இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கடக லக்கினம், கடக ராசி, இரண்டில் வக்கிர சனி, நான்கில் கேது, ஆறில் குரு மற்றும் சுக்கிரன், ஏழில் புதன், செவ்வாய் மற்றும் சூரியன், பத்தில் ராகு. இங்கு லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி, ராசி அதிபதியும் அவரே. மனைவி இழப்பு எனும்போது ஏழாம் அதிபதி சுக்கிரன் மற்றும் அவர்களின் ஸ்தான அதிபதி அனைவரும் வலுவாக இருந்தால் சனியின் மூன்றாம் சுற்றில் மனைவி இறக்க நேரிடும். நடுத்தர பலம் கொண்டிருந்தால் அவள் சனியின் இரண்டாவது சுற்றில் இறக்க நேரிடும். அவர்கள் பலவீனமாக இருந்தால் அவள் சனியின் முதலாவது சுற்றில் இறக்க நேரிடும். இங்கு இந்த ஜாதகத்தில் எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்த நபர் திருமணம் செய்கின்றார். இவரது ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி சனி லக்கினத்துக்கு இரண்டில் வக்கிரமாக இருக்கின்றார். இரண்டுக்குரியவர் ஏழில் இருக்கின்றார். சூரியன் சனி பரிவர்த்தனையாகி இருக்கின்றனர். சனி இரண்டாம் வீட்டிலிருந்து அவரது வக்கிர பார்வையால் எட்டாம் வீட்டை பார்க்கின்றார். ஆட்சியில் உள்ள குரு சுக்கிரனோடு பகைவரோடு சேர்ந்து குரு சனியை பார்க்கின்றார். ஆனால் சனிக்கு இருவரும் நண்பர்கள் என்று சொல்லலாம். அந்த குரு ராகுவையும் பார்க்கின்றார். சனிக்கு சாதாரண பலம் உண்டு என்று எடுத்தால் சுக்கிரன் ஆறாம் வீட்டில் குருவோடு இருக்கின்றார். குருவிற்கு ராகுவிற்கு தொடர்பு வருகிறது. அதாவது குருவிற்கும் ராகுவிற்கு இங்கே தொடர்பு வருகின்றது. இதுவும் ஒரு நடுத்தர வலிமை கொண்டது என்று சொல்லலாம். சனிக்கு ஏழில் சூரியன் இருக்கின்றார். நட்பு கிரகங்களோடு இருக்கின்றார். வலுவான நட்பு, அதாவது வலுவான நட்பு கிரகத்தின் நேரடி பார்வையில் சூரியன் இருக்கின்றார். சூரியனுக்கு பலம் உண்டு என்று எடுத்தால் சூரியனுக்கு பலம் உண்டு என்று எடுத்துக்கொள்ளலாம். சனி வீட்டில் இருப்பது மட்டும்தான் அது அவருக்கு பகை வீடாக இருக்கிறது. குரு தன் வீட்டில் பலமாக இருந்தாலும் பகைவரோடு இருக்கின்றார். எனவே நான்கு கிரகங்களும் நடுத்தர வலிமையை மட்டுமே பெறுகின்றன. ஜாதகர் சனியின் இரண்டாவது சுற்றில் மனைவியை இழக்க வேண்டும் என்பது விதி. ஜாதகருக்கு சனியின் இரண்டாவது சுற்று எழுபத்தி எட்டாம் ஆண்டு சிம்மத்தில் தொடங்கியது. இந்த சுற்றில் சனி ரிஷபராசியை அடைந்த போது கோச்சர குருவும் அங்கு போகின்றார். ரெண்டாயிரம் ஆண்டு அக்டோபர் மாதம் இவரின் மனைவி இறக்கின்றார். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கடக லக்கினம், தனுசு ராசி, இரண்டில் வக்கிரகுரு, ஆறில் சந்திரன் மற்றும் ராகு, ஏழில் சனி, எட்டில் செவ்வாய், ஒன்பதில் சுக்கிரன் மற்றும் புதன், பத்தில் சூரியன், பன்னிரெண்டில் கேது. இது ஒரு ஆண் ஜாதகம். லக்னாதிபதி லக்னத்துக்கு ஆறில் ராகுவோடு சேர்ந்து மறைகின்றார்.
ராசி அதிபதி அந்த வீட்டுக்கு ஒன்பதிலும் லக்கினத்துக்கு இரண்டிலும் வக்கிரமாக இருக்கின்றார். லக்கினத்துக்கு ஏழில் சனி ஆட்சி, எட்டில் செவ்வாய், குடும்பாதிபதி சூரியன் பத்தில் உச்சம். களத்திரஹாரகன் சுக்கிரனோடு நீசபுதன் இணைவு. அவரே வலுவான சனி, அவரே அஷ்டமாதிபதியும் கூட. அவர் சுக்கிரனையும் புதனையும் பார்க்கின்றார். ஒன்பதில் நீசமான விரியாதிபதியோடு சேர்ந்து லாபாதிபதி உச்சம். இவர்களை பாவ வலிமையில உள்ள சனி பார்க்கின்றார். இங்கு சனி ஆட்சியாக இருக்கின்றார் அவர் வீட்டில். ஆனால் இங்கு ஆட்சியாக இருந்து வலிமையாக இருந்தாலும் அந்த வலிமை வந்து பாவத்தோடு சம்பந்தப்பட்ட வலிமை, பாவ கெடுதல் செய்யக்கூடிய வலிமை. இங்கு சனி நல்ல ராசியில இருந்து இவர்களை பார்ப்பது வேறு. ஆனால் இங்கு அவர் வீட்டில், அதாவது தன்னுடைய வீட்டில் வலிமையாக இருந்து ஒன்பதாம் வீட்டை பார்க்கின்றார். குடும்ப வீட்டை பகை வீட்டில் உள்ள செவ்வாய் பார்க்கின்றார். பாக்கியாதிபதி குடும்பஸ்தானத்தில் வக்கிரமாக இருக்கின்றார். ஒன்பதுக்கு ஆறில் மறைகின்றார். அப்போ இங்கு ஏழாம் வீடு அடி வாங்குகின்றது, இரண்டாம் வீடு அடி வாங்குகிறது, எட்டாம் வீடு அடி வாங்குகிறது. எட்டாம் வீட்டை ஆறுக்குரியவர் பார்க்கின்றார். சனி சுக்கிரனை பார்க்கின்றது. ஏழாம் வீட்டுக்கு இரண்டு பக்கமும் பாவக்கிரகங்கள். எனவே மனைவிக்கு பாதிப்பு இருப்பதை காட்டுகிறது. இதுவே லக்னத்துக்கு இரண்டு பக்கமும் இருந்தால் ஜாதகருக்கு பாதிப்பு இருப்பதை காட்டும் என்று சொல்லலாம். இதுவே நான்காம் வீட்டுக்கு முன்பின் பாவக்கிரகங்கள் இருந்தால் தாய்க்கு பாதிப்பு இருப்பதை காட்டுகிறது என்று சொல்லலாம். இங்கு களத்திரகாரகன் சுக்கிரன் உச்சமாக இருந்தாலும் அவரே கடகத்துக்கு பாதகாதிபதியாகவும் வருகின்றார். ராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு வலுவான சனி தொடர்பு. ராசிக்கு இரண்டாம் வீட்டில் வலுவான சனி பாதகஸ்தானத்தோடும் செவ்வாய் தொடர்படுகின்றார். ரெண்டாம் வீட்டில் வலுவான சனி, அதாவது ராசிக்கு இரண்டாம் வீட்டில் வலுவான சனி, பாவ வலுவான சனி என்று சொல்லலாம். பாதகஸ்தானத்தோடும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தொடர்படுகின்றார். பாதகாதிபதி நீச புதனோடு சேர்க்கை, அவரே சனி பார்க்கின்றார். ராசிக்கு எட்டாம் வீட்டையும் வலுவான சனி பார்த்து ஆயுளை குறைத்து விட்டார் என்று சொல்லலாம். அப்போ மனைவிக்கு ஆயுள் பலமில்லை. லக்னத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு முன்பின் கடும் பாவக்கிரகங்கள் இருந்து ஏழாம் வீடு பாவகத்திரி யோகத்தில் மாட்டுப்பட்டுள்ளது. அதனால் மனைவியை துண்டித்து விட்டது. மனைவிக்கு ஆயுள் பலமில்லை. அதனால் மனைவிக்கு துர்மரணத்தை கொடுத்தது. மனைவிக்கு விரயத்தில் சந்திரன் ராகுவோடு சேர்க்கை. சந்திர தசையில் மனைவி விரயமாகிவிட்டார், அதாவது தூக்கு போட்டு இறந்து விட்டார் என்று சொல்லலாம்.
இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேச லக்கினம், ரிஷபராசி, லக்னத்தில் கேது, இரண்டில் சந்திரன் மற்றும் குரு, நான்கில் சனி, ஐந்தில் சூரியன், ஆறில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், ஏழில் ராகு. இது ஒரு ஆண் ஜாதகம். லக்னாதிபதி செவ்வாய் லக்னத்துக்கு ஆறில் மறைகின்றார். ஆறாம் அதிபதியோடு சேர்ந்து மறைகின்றார். இங்கு ஆறாம் அதிபதி உச்சமாகி இருக்கின்றார். லக்னாதிபதிக்கு அவர் கடும் எதிரி. இருவரும் ஒன்றாக இருக்கின்றனர். லக்னாதிபதி செவ்வாய் ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறில் அமர்ந்ததால் போராட்டமான வாழ்க்கைக்கு ஆளானார். ஆறு மற்றும் எட்டில் லக்னாதிபதி போய் அமர்ந்தால் போராட்டமான வாழ்க்கையாக அந்த ஜாதகருக்கு அமையும். ஏழில் ராகு அந்நிய மதப்பெண், ஏழாம் அதிபதி சுக்கிரனை அந்த வீட்டுக்கு விரயத்தில் இருக்கின்றார். கல்யாண வாழ்க்கை ஒரு விரய வாழ்க்கை மாதிரி அமைப்பிருக்கு. அந்த சுக்கிரனோடு இருப்பது செவ்வாய் மற்றும் புதன். அதிலும் புதன் வலிமையாக இருக்கின்றார். சுக்கிரன் நீசமாக வலுவிழந்திருக்கின்றார். அப்போ நீச வகையில் மனைவி அமையும் என்று சொல்லலாம். அந்த சுக்கிரனோடு செவ்வாய் சேர்க்கை கூட பத்திரகாரகன் புதன். அப்போ கல்யாணம் செய்து பத்திரம் கொடுத்து, அதாவது விவாகரத்து பெற்ற ஒரு பெண் கல்யாணம் செய்கின்றார் என்று சொல்லலாம். அதாவது சுக்கிரனோடு புதன் கூட செவ்வாய் இருக்கின்றார். காதலித்து திருமணம் செய்கின்றார். அந்த பெண் திருமணமாகி இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கு. பின் விவாகரத்து செய்கின்றார். அதன் பின் இவரை காதலித்து திருமணம் செய்கின்றார். ஏழாம் அதிபதி சுக்கிரனை சனி பார்க்கின்றார். அங்கு லக்னாதிபதியும் இருக்கின்றார். லக்னாதிபதிக்கு சனி விரோதி. இவரோடு வாழ்ந்து வருகையில் இவருக்கு நான்கு குழந்தைகள் கிடைக்கின்றது. இந்த பெண்ணையும் இவளது முதல் இரண்டு குழந்தைகளையும் தன் குழந்தைகள் போல் பார்த்து கொண்டார். நன்றாக உழைத்து ஒரு குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டார். காலம் போக இவருக்கு ஆரோக்கியத்தில் குறைவு வருகிறது, நோய் வருகிறது. இதன் காரணமாக இவரது மனைவிக்கு இவர் மேல் ஈர்ப்பு குறைகிறது. விவாகரத்து செய்துவிட்டு வேறு துணையை நாடுகின்றார். நாளில் சனி அமர்ந்ததால் சனிக்கு அது பகை வீடு. நாளில் பகை வீட்டில் சனி இல்லற சுகமற்ற வாழ்க்கை, அதோடு தாய்க்கு உதவாத பிள்ளை என்று சொல்லலாம். இங்கு அடிவாங்கிய பாவங்கள் லக்கினம் நான்கு, ஆறு மற்றும் ஏழு. இங்கு நீச்ச சுக்கிரன் செவ்வாயோடு சேர்ந்து ஆறில் வலுவிழந்திருக்கின்றார். இதனால் ஜாதகரது வாழ்க்கை போராட்டம், கல்யாண வாழ்க்கையும் போராட்டமானதாக அமைந்து விட்டது என்று சொல்லலாம்.